ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க கும்பராசி என்பவர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகளையெல்லாம் நின்று சரி செய்யக்கூடிய ஆற்றல், அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களை அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடிய மனோபக்குவம், இவையெல்லாம் கொண்ட கும்பராசி என்பதே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல் தெய்வமாக உங்கள் ராசிக்கு அதிபதியான ஸ்ரீ சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்க. சனி கொடுப்பார், எவர் தடுப்பார். ஏன்னா அவர் மாதிரி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. அதை ஒரு கொடுக்க ஆரம்பிச்சார்னா இதை தடுக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அப்பேற்பட்ட சனீஸ்வர பகவானை நவகிரக ஸ்தலங்களில் திருநள்ளாறில் வீற்றிருக்கின்றார். அவரை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து நவகிரக ஸ்தலங்களில் சனி பகவான் இருக்கின்றார், அவரை வழிபாடு பண்ணுங்க. இது அந்த கும்ப ராசிக்குரிய அதிபதி தெய்வம். அடுத்து கும்ப ராசிக்குரிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குற பார்த்தீங்கன்னா முதல்ல புற்று கோயில்கள், நாக சம்பந்தப்பட்ட புற்று கோயில்களை வழிபாடு பண்ணுங்க. சங்கரன் கோயிலில் இருக்குது, அதே மாதிரி நயினார் கோயிலில் இருக்குது. இன்னும் தமிழ்நாட்டில் நிறைய ஸ்தலங்கள் இருக்குது, புற்று கோயில்கள் நிறைய இருக்கிறது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலில் கூட புற்று கோயில் இருக்கிறது. அதனால் எங்கள் இடத்துலலாம் புற்று கோயில்கள் இருக்கிறதோ அந்த புற்று கோயில்களை முதல் வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது இந்த குகை கோயில்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குகை கோயில்களை வழிபாடு பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த குகை கோயில்கள் அவர் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா கும்பம் என்றாலே குடம், அதனால் அந்த கோயில்களை வழிபாடு பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது ஆதி புராதான கோயில்கள், மிக பழமையான கோயில்கள்னு சொல்ல இல்லையா. இப்போ உள்ள லேட்டஸ்ட்டாக உருவாக்கிற கோயில்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் 1000 ஆண்டுகள், குறைஞ்சபட்சம் ஒரு 500 ஆண்டுகள், அந்த மாதிரி மிக பழமையான ஆலயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. அந்த பழமையான ஆலயங்களில் உள்ள தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. அது சிவஸ்தலமாக இருக்கலாம், அல்லது பெருமாளுடைய விஷ்ணு ஸ்தலமாக இருக்கலாம், அல்லது குலசாமியுடைய ஆலயமாக இருக்கலாம். எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, அது புராதான ஆலயமாக இருந்தால் அந்த ஆலயங்கள்லாம் சென்று வழிபாடு பண்ணுங்க, பலன்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் கும்பராசிக்காரங்க கும்பிட வேண்டிய முக்கியமான தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்பயே முதல் தெய்வமாக தனித்த ஆஞ்சநேயர். எந்த கோயிலில் ஆஞ்சநேயர் பகவான் தனியாக இருக்கிறாரோ, உதாரணமான நாமக்கல்ல ஆஞ்சநேயர் இருக்கார் பார்த்தீங்களா, தனித்த ஆஞ்சநேயர். அது மாதிரி எந்த ஆஞ்சநேயருக்குன்னு தனித்த ஆலயங்கள் இருக்க கோயில்களில் போய் வழிபாடு பண்ணுங்க. அடுத்து விநாயகருக்கும் தனியான ஆலயங்கள். பிள்ளையார்பட்டியில் விநாயகர் பெருமான் மட்டும் தனியாக ஆலயம் கொண்டிருக்கார். கற்ப விநாயகர் திருநாமத்தோட காட்சி தர்றாரு. அதே மாதிரி எந்த ஊர்களில் விநாயகர் பெருமானுக்கு ஈச்சனாரில் வந்து விநாயகர் தனியாக இருக்கிறாரு, அந்த மாதிரி விநாயகர் தனித்து அமர்ந்திருக்கிறாரோ தனித்த தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானுக்கும் அதே மாதிரி ஆஞ்சநேய பெருமானையும் எங்கெல்லாம் தனித்திருக்கிறார்களோ அவர்களை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு நிச்சயமாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். அப்போ என்ன அந்த மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, முதல் விஷயமே குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும். குடும்பத்தில் ஏற்படுற குழப்பங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், குழந்தைகளுக்குள்ளே ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்கள், அண்ணன் தம்பி, அதே மாதிரி எந்த உறவுகளோ, ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளாக இருந்தாலும் சரி, அல்லது கொஞ்சம் தள்ளி சொந்தமாக இருந்தாலும் சரி, எந்த சம்பந்தப்பட்ட குடும்ப சம்பந்தப்பட்ட உறவுகள் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும். கடன், நோய், வம்பு வழக்கு எல்லாமே காணாமல் போய்விடும். இந்த தெய்வங்களை நீங்கள் குறிப்பாக வழிபாடு பண்ணுங்க. அடுத்து தொழிலில் வந்து ஒரு அபிவிருத்தி அடையணும். ஏன்னா தொழிலுக்கு அதிபதி சனி பகவான், அவருடைய மூலத்திரிகோண வீடு கும்பராசி, அந்த ராசி தான் உங்களுடைய ராசி. அப்போ தொழில் ரீதியான ஏற்பட்ட பிரச்சனைகள், சத்ரு பயம், தொழிலில் மேற்கொண்டு மேற்கொண்டு முன்னேற்றம் அடையணும். தொழில் வியாபாரமாகட்டும், அல்லது ஒரு துறையில், எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, கலைத்துறையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையில் வந்து முன்னேற்றம் ஏற்படணும். ஏன்னா சிலவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தாத்தா செஞ்ச வேலை அப்பா செஞ்சு, அப்பா செஞ்சதுக்கப்புறம் மயன் செஞ்சு எல்லாம் செஞ்சுட்டே வருவாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு முன்னேற்றமே இருக்காது. இதை ஒவ்வொரு இந்த இப்போ மாடர்ன் டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டே போகணும். அப்போ மாற்றிக்கிட்டே போகிற அளவுக்கு அந்த தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் அந்த முன்னேற்றத்திற்கான தெய்வங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தடைகள், லாபங்கள் கிடைக்கல தடைகள் ஏற்படும். லாபங்கள்னு சொல்லி கேட்டிங்கன்னா குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா எந்த ஒரு வேலை செய்தாலும் அதுக்கு நமக்கு அந்த இதுக்குரிய சம்பளம் கிடைக்கணும். ஆனால் அந்த சம்பளம் வந்து நமக்கு முறையாக கிடைக்காம அது வந்து லாக்காகி போய் நிற்கிறது, அல்லது கிடைக்கிறது பாதி பாதியாக கிடைக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டட வேலை பார்க்குறாங்க, அந்த கான்ட்ராக்ட் எடுத்து பார்ப்பாங்க. அந்த கான்ட்ராக்ட் எடுத்து பார்க்குற பார்த்தீங்கன்னா முதல் கொஞ்சம் காசு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வேலை நடக்கட்டும்பாங்க, அப்புறம் நீங்கள் கை காசு போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் கடைசி முடிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு லாபமும் கிடைக்காது. ஆனால் பேர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பேராக இருக்கும். பேர் பெற்ற பேர் தாவ நீ இல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெரிய லெவலில் உங்களுக்கு வேலைகள்லாம் கிடைக்கும், ஆனால் கையில் காசு கிடைக்காது. இதைத்தான் வந்து இப்போ பாடலில் பாடுற போட கையில் வாங்கினேன் பையில் போடல காசு போன இடம் தெரியலன்னு சொல்லி பாட்டில் போடுவாங்க. அப்போ உழைப்புக்கேற்ற அந்த லாபங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் இதற்காகவாது இந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, நல்லது கிடைக்கும். இப்போ இந்த இதில் வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கும்பராசியில் 3 நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாய நட்சத்திரம். இப்போ கிரகங்கள் முதல் சொன்னது வந்து ராசிக்குரிய தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கன்னு.
இப்போ நட்சத்திரத்திற்குரிய தெய்வம், அப்போ நட்சத்திர தெய்வம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமிகளை வழிபாடு பண்ணுங்க. அஷ்டலட்சுமியோட அனுகிரகம் கிடைச்சால் உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும். அடுத்தது சதய நட்சத்திரத்துக்காரங்க நாக தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. நாக தெய்வங்களை வழிபாடு பண்ணீங்கன்னா நன்மைகள் நிறைய கிடைக்கும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் குபேரனை வழிபாடு பண்ணுங்க. யோகங்கள் நிறைய கிடைக்கும். வாழ்க்கையில நிறைய முன்னேற்றங்களை அடைவீர்கள். முன்னேற்றம் அடைவதற்கு இனிய நல்வாழ்த்துக்கள்.